பெங்களூர் டு சென்னை நேஷனல் ஹைவேலேருந்து எக்ஸாக்டாக ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்குள்ளவே உங்களுக்கு 1 ஏக்கரா 77 சென்ட் லேண்டு தாங்க இன்றைக்கி சேலுக்கு வந்திருக்கு. இது வந்து ஹைவேங்க. ஹைவேலேருந்து வில்லேஜ் தார் ரோட்டில் உள்ளே நம்ம கட் பண்ணிவிட்டு இதே ரோட்டில் நம்ம ஸ்ட்ரெயிட்டாக உள்ளே வந்தாவே இந்த லேண்டு வந்து இருக்குங்க. இது தாங்க அந்த லேண்டு. டோட்டலாக 1 ஏக்கரா 77 சென்ட் இருக்குது. ஒரு சூப்பரான லேண்டுங்க. தார் ரோட் ஃபேஸிங்லேயே வந்துடுது. அதனால் உங்களுக்கு ஃப்ளாட் போடணுன்னாக்கா இந்த லேண்டை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஒர்த்தான லேண்டு. இந்த லேண்டு எக்ஸாக்டாக நம்ம திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்ட் நாட்றம்பள்ளி தாலுக்கா கேத்தாண்டப்பட்டின்ற ஒரு வில்லேஜில் இருக்குங்க. இந்த லேண்டை வந்து நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் வாங்கி போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஃப்ளாட் போட்டு சேல் பண்ணுறீங்களா, இந்த லேண்டு வந்து ஒரு பெஸ்ட்டான லேண்டுங்க. ஏன்னா தார் ரோட்லேயே வந்துடுது. ஹைவேலேருந்து ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தாங்க இருக்குது. உங்களுக்கு வந்து நாட்றம்பள்ளி இங்கேருந்து வெறும் ஒரு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ், வாணியம்பாடி ஒரு 10 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குங்க. திருப்பத்தூர் கூட்டுறவு சர்க்கரை ஆலை வெறும் ஒரு 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குங்க. ஹைவே பெங்களூர் சென்னை ஹைவே வந்து வெறும் ஹாஃப் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குங்க. இது வந்து ஒரு பெரிய வில்லேஜுங்க. கேத்தாண்டப்பட்டின்றது ஒரு பெரிய பெரிய வில்லேஜ். இங்கே வந்து நீங்கள் ஃப்ளாட் போட்டிங்கன்னா உடனடியாக உங்களுக்கு சேல் ஆகிடுங்க. இந்த லேண்டு 1 ஏக்கரா 77 சென்ட் இருக்குது. ஒரு சூப்பரான ஒரு லேண்டுங்க. மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. இந்த லேண்ட் வந்து உங்களுக்கு பிடிச்சிருச்சு நீங்கள் வாங்க போகிறீங்கன்னா இந்த நம்பருக்கு டைரெக்டாகவே கால் பண்ணலாங்க. இதே மாதிரி உங்களோட லேண்டையும் நீங்கள் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணி சேல் பண்ணணும்னு நினச்சாலும் இதே நம்பருக்கு டைரெக்டாக கால் பண்ணலாம். தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் நாங்களே டைரெக்டாக வந்து உங்களோட லேண்டோடைய டாக்குமெண்ட் எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு எல்லாமே கரெக்டாக இருந்தால் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணி உடனே சேல் பண்ணி கொடுத்துருவோங்க. அதனால் உங்களுக்கு கவலையே இல்லை. உங்களோட லேண்டை விற்கணுன்னாலும் இந்த நம்பருக்கு கால் பண்ணலாங்க. இந்த லேண்டை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த லேண்ட் ஒரு ஒர்த்தான லேண்டுங்க ஃப்ளாட் போடுறவங்களுக்கு. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற டெய்லி ஒரு வீடியோ உங்களுக்கும் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேருங்க.